அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் N M M S தேர்வுக்கான அறிவியல் பாடப்பகுதியில் கேட்கக்கூடிய முக்கியமான வினாக்களுக்கான விடைகளையும் மேலும் பாடங்களை பகுதி பகுதியாக பார்த்து வருகிறோம். நம்முடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாம் இன்றைய பாடப்பகுதியில் அணு அமைப்பு என்ற பாடத்தில் பகுதி ஒன்றை காண இருக்கிறோம். வாங்க இன்றைய பாடப்பகுதிக்கு செல்லலாம். அட்டாமஸ் எனும் சொல் கிரேக்க சொல்லாகும். இதில் டாமஸ் என்றால் உடைக்கக்கூடிய மிகச்சிறிய துகள் ஆகும். அட்டாமஸ் என்றால் உடைக்க இயலாத மிகச்சிறிய துகளாகும். ஆட்டம் என்பது கிரேக்க மொழி சொல்லிலிருந்து வந்தது, அதாவது அட்டாமஸ் என்ற கிரேக்க சொல்லிலிருந்து வந்தது. அடுத்ததாக நாம் அணு கொள்கைகளை பற்றி காண இருக்கிறோம். டால்டனின் அணு கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அடுத்ததாக ஜே ஜே தாம்சனின் அணு கொள்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியிடப்பட்டது. ரூதர்போர்ட் அணு கொள்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அணு கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டை தெரிந்து கொண்டோம். தற்பொழுது அணு கொள்கை மாதிரிகள் வெளியிடப்பட்ட ஆண்டை தெரிந்து கொள்வோம். டால்டனின் அணுமாதிரி வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி மூன்றாம் ஆண்டு. அடுத்ததாக தாம்சனின் அணுமாதிரி வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு. அடுத்ததாக ரூதர்போர்டின் அணுமாதிரி வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு. ஒவ்வொரு அணு கொள்கைகளை பற்றி காண இருக்கிறோம். முதலாவதாக டால்டனின் அணு கொள்கைகள் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எட்டாம் ஆண்டு. பருப்பொருள்கள் அனைத்தும் மிகச்சிறிய துகள்களால் ஆனது, அதாவது அணுக்களால் ஆனது என்று சொல்லலாம். அடுத்ததாக அணு என்பது பிரிக்க இயலாத மிகச்சிறிய துகள் ஆகும். அணுவானது கடினமான திண்மக்கோள வடிவம் கொண்டது. வேதிவினையில் ஈடுபடும் மிகச்சிறிய துகள் அணுவாகும். அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது என்று கூறிய கொள்கை டால்டனின் அணுக்கொள்கை. திரவங்கள் மற்றும் வாயுக்களின் பண்புகளை விவரிக்கிறது. ஒரு முக்கியமான கேள்வி. டால்டனின் அணுக்கொள்கையானது திரவங்கள் மற்றும் வாயுக்களின் பண்புகளை விவரிக்கிறது. வேதிச் சேர்க்கை விதி மற்றும் பொருண்மை அழிவின்மை விதியை விளக்குகிறது டால்டனின் அணுக்கொள்கை. இதுவும் முக்கியமான ஒரு கேள்வி. வேதிச் சேர்க்கை விதி மற்றும் பொருண்மை அழிவின்மை விதியை விளக்குகிறது.
தனிமங்களின் மூலக்கூறுகள் மற்றும் சேர்மங்களின் மூலக்கூறுகளுக்கு இடையே உள்ள வேறுபாட்டை கூறுகிறது டால்டனின் அணுக்கொள்கை. அடுத்ததாக டால்டனின் அணுக்கொள்கையினுடைய வரம்புகள். அணு என்பது பிரிக்க இயலாத மிகச்சிறிய துகள் என்பது தவறு. அணு என்பது பிளக்க முடியும். நேர் மற்றும் எதிர் மின்னூட்டங்களை பற்றி டால்டனின் அணுக்கொள்கை விளக்கவில்லை. பருப்பொருள்களின் பல பண்புகளை பற்றி விளக்கவில்லை. ஒரே தனிமத்தின் அணுக்கள் வெவ்வேறு அணுநிறைகளை பெற்றுள்ளன. எடுத்துக்காட்டு ஐசோடோப்புகளை பற்றி விளக்கவில்லை. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. ஐசோடோப்புகளை பற்றி டால்டனின் அணுக்கொள்கை விளக்கவில்லை. வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள் ஒரே அணுநிறைகளை பெற்றுள்ளன. ஐசோபார்கள் ஐசோபார்கள் என்பதை பற்றியும் டால்டனின் அணுக்கொள்கை விளக்கவில்லை. ஐசோடோப்புகள் மற்றும் ஐசோபார்களை பற்றி டால்டனுடைய அணுக்கொள்கை விளக்கவில்லை. ஒரே மாதிரியான அணுக்களால் உருவாகக்கூடிய பொருள்கள் வெவ்வேறு பண்புகளை பெற்றுள்ளன. எடுத்துக்காட்டு நிலக்கரி, கிராஃபைட், வைரம் ஆகியவை மூன்றும் கார்பனின் அணுக்களால் ஆனது. ஆனால் வெவ்வேறு பண்புகளை கொண்டுள்ளது. ஆனால் ஒரே மாதிரியான அணுக்களால் ஆனது. அடுத்ததாக தாம்சனின் அணுக்கொள்கை அல்லது பிளம் பிட்டிங் அணு மாதிரி அல்லது அல்லது தர்பூசணி பழ மாதிரி வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு. அவருடைய கொள்கைகளை இப்பொழுது பார்க்கலாம். தர்பூசணியின் சிவப்பு பகுதி நேர் மின்னூட்டம் கொண்டது. தர்பூசணியில் உள்ள விதைகள் எதிர் மின்னூட்டம் கொண்டது. எதிர் மின்னூட்டங்களை எலக்ட்ரான்கள் என அழைத்தார். முக்கியமான கேள்வி, எதிர் மின்னூட்டங்களை எலக்ட்ரான்கள் என அழைத்தவர் ஜே ஜே தாம்சன். அணுவில் எலக்ட்ரான்கள், அதாவது எதிர்மின் சுமை பெற்ற துகள்கள் இருப்பதை சோதனை மூலம் நிரூபித்தார் ஜே ஜே தாம்சன். அதனால் அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அணுவின் வடிவம் பத்தினடுக்கு மைனஸ் பத்து மீட்டர் ஆரம் கொண்ட கோளத்தை ஒத்துள்ளது என்று ஜே ஜே தாம்சன் அணுக்கொள்கை கூறுகிறது. எதிர்மின் சுமையுடைய துகள்கள் நேர்மின் சுமையுடைய கோளத்தில் புதைந்து காணப்படுகிறது என்று ஜே ஜே தாம்சன் அணுக்கொள்கை கூறுகிறது. அணுவில் நேர் மற்றும் எதிர் மின்னூட்டம் சமம். எனவே அணு மின்சுமை அற்றது, அதாவது அணுவானது நடுநிலைத்தன்மை கொண்டது என்பதை ஜே ஜே தாம்சன் அணுக்கொள்கை கூறுகிறது. அணுவின் நிறையானது அணு முழுவதும் சமமாக பரவி இருக்கிறது.
அணுவின் நடுநிலைத்தன்மையை பற்றி ஜே ஜே தாம்சன் அணுக்கொள்கை விளக்குகிறது. இது ஒரு முக்கியமான கேள்வி. அணுவின் நடுநிலைத்தன்மையை பற்றி விளக்குவது ஜே ஜே தாம்சனினுடைய அணுக்கொள்கை. புரோட்டான் மற்றும் எலக்ட்ரானை பற்றி விளக்குவது ஜே ஜே தாம்சனுடைய அணுக்கொள்கை. நேர் மின்னூட்டம் ஒரு மைய வட்டத்தில் சுற்றி வருகின்றன என்று கூறுவது ஜே ஜே தாம்சனுடைய அணுக்கொள்கை. அடுத்ததாக தாம்சன் அணுக்கொள்கையினுடைய வரம்புகள். நேர் மின்னூட்டம் பெற்ற கோளம் எவ்வாறு எதிர் மின்னூட்டம் பெற்ற எலக்ட்ரானை ஈர்த்து மின் நடுநிலைத்தன்மை அடைவதிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்கிறது என்பதை பற்றி விளக்க முடியவில்லை. புரோட்டான்கள் மற்றும் எலக்ட்ரான்களை பற்றி மட்டுமே விளக்குகிறது, ஆனால் நியூட்ரான்களை பற்றி கூறவில்லை. இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. ஜே ஜே தாம்சனுடைய அணுக்கொள்கையானது புரோட்டான்கள் மற்றும் எலக்ட்ரான்களை பற்றி விளக்குகிறது, ஆனால் நியூட்ரான்களை பற்றி விளக்கவில்லை. அடுத்ததாக ரூதர்போர்ட் அணுக்கொள்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அதாவது தங்கத்தகடு சோதனையின் மூலம் ரூதர்போர்ட் தனது அணுக்கொள்கையை வெளியிட்டார். அதாவது அணுக்கருவை பற்றியது ரூதர்போர்ட் அணுக்கொள்கை. அணுவானது பெரும்பாலும் வெற்றிடத்தை கொண்டுள்ளது. அணுவின் மையத்தில் உள்ள அணுக்கரு நேர்மின் தன்மை கொண்டது. அணுவின் பெரும்பான்மையான நிறை மையத்தில் அமைந்துள்ளது. எதிர்மின் தன்மை கொண்ட எலக்ட்ரான்கள் அணுக்கருவை ஒரு குறிப்பிட்ட வட்டப்பாதையில் சுற்றி வருகிறது என்று கூறும் கொள்கை ரூதர்போர்ட் அணுக்கொள்கை. அணுவின் அளவோடு ஒப்பிடும்போது அணுக்கருவின் அளவு மிக மிகச் சிறியது. அணு அமைப்பு கோட்பாட்டினுடைய பரிணாம வளர்ச்சியை பற்றி காணலாம் தற்பொழுது. டால்டனின் அணுக்கொள்கை கடினமான திண்ம கோளம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி மூன்றாம் ஆண்டு. ஜே ஜே தாம்சனின் அணுக்கொள்கை பிளம் புட்டிங் மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியிடப்பட்டது. ரூதர்போர்டின் அணுக்கொள்கை அணுக்கரு பற்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளியிடப்பட்டது. போரின் அணுக்கொள்கை ஆற்றல் மட்டங்கள் பற்றியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அதாவது போரு அப்படின்ற ஒரு பேர் வந்து நீல்ஸ் போர். ஸ்ரீ ராடிங்கர் அணுக்கொள்கை எலக்ட்ரான் கூட்டங்கள் மாதிரி பற்றி வெளியிடப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. நம்மளுடைய எதிர்விசை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் அணு அமைப்பு பகுதி இரண்டை காண இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.